அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வாழ்க்கை. வாழ்க்கையில் நமது இறுதி காலத்தில் பயமின்றி கழிக்க சில நடைமுறை யதார்த்தங்கள். அதிர்வின்றி நடங்கள், பணிவாக பேசுங்கள், அளவாக உண்ணுங்கள், ஆழமாக சுவாசியுங்கள், அமைதியாக தூங்குங்கள், அழகாக உடுத்துங்கள், அச்சமின்றி செயல்படுங்கள், உண்மையாக உழையுங்கள், சுயமாக சிந்தியுங்கள், சரியாக நம்புங்கள், நாகரீகமாக பழகுங்கள், முன்னதாக திட்டமிடுங்கள், நேர்மையாக பணம் ஈட்டுங்கள், அதில் சிறிதாவது சேமியுங்கள், யோசித்து செலவிடுங்கள், பேதம் கடந்து நேசியுங்கள், முடிவின்றி படியுங்கள், பயமின்றி மரணியுங்கள். பணம் கொண்டவரிடம் மனம் இல்லை, மனம் கொண்டவரிடம் பணம் இல்லை. சிலவற்றில் எதிரும் புதிருமாய்த்தான் இயற்கையின் படைப்பு இருக்கிறது. உச்சி என்பது யாருக்கும் நிரந்தரமில்லை. ஏறியவர் ஒரு நாள் இறங்கித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் சில காலம்தான். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.